நீங்க நிகழ்ச்சி தொடங்கலாமா? நீங்க நிகழ்ச்சி தொடங்குங்க.
தொடங்கலாம் நாகேஸ்வரி மேடம், தொடங்கலாம்.
அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கம். புத்தக மதிப்புரை என்னும் இணைய வழி தொடரானது இனிதே ஒவ்வொரு நாளும் இனிமையாக அரங்கேறுகின்றது.
நான் பேசுறது கேக்குதா?
புத்தகங்களை நாம் வாசித்து அதன் கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்வதை விட பிறர் வாசிக்க அதன் கருத்தை அதிகமாக, அதாவது சொல்லுவாங்க பெரியவர்கள், அனுபவ அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை
எப்படி வளர்த்து ஆளா, இரண்டு மகள்கள், கணவன் இறந்த பிறகு இறக்கும் போது அவள் கர்ப்பமாய் இருக்கிறாள். அப்ப மூன்றாவது ஒரு பெண் குழந்தையும் பிறக்கிறது. அந்த குழந்தையும் சேர்த்து மூன்று பிள்ளைகளை அவர் எப்படி வளர்த்து ஆளாக்கிறாள் அப்படின்றதுதான் இங்க வந்து கதைக்களமாக இங்க வந்து வருகிறது. அவளுக்கு உதவி செய்ய, கணவன் இழந்தவளுக்கு உதவி செய்ய குருவம்மாள் சொல்லி ஒரு பக்கத்து வீட்டு பெண்மணி இருக்கிறாள். அவளுடைய குடும்பத்தோடைய சூழ்நிலையை வர்ணிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பெண்ணை திருமணம் செய்து வைத்து அந்த பெண்ணுடைய வீட்டிலேயே வந்து இந்த தாய் தங்குவதாக அந்த கதை போக்கு அமைகிறது. அவளுக்கு வந்து அவளுடைய மகளுக்கு வந்து முத்து என்ற ஒரு பையனை திருமணம் செய்கிறார்கள். அவர்கள் வேறொரு ஊரை சார்ந்தவர்களா இருக்காங்க. அவங்களுடைய ஊர் தான், அந்த பெண்ணை திருமணம் செய்து வைக்கிற ஊர் தான் வந்து கொல்லிமலை அடிவாரத்துல இருக்கிற அந்த ஊராக இந்த கதையில சொல்லப்படுது. நாட்டுப்புற இலக்கியத்துல வர மாதிரி அவங்க நடந்து வர பாதையில நிறைய வந்து இந்த நாட்டுப்புற பாடல்களை வந்து ஆசிரியர் பதிவு செஞ்சிருக்காங்க. நாட்டுப்புற பாடல்கள், தொழில் பாடல்கள், அவங்க வந்து அந்த ஏற்ற பாடல்கள் இருக்கு. அப்புறம் வந்து களை எடுக்கும் போது பாடுகிற பாடல்கள் இருக்கு. வழி பிரயாணம் பண்ணும்போது களைப்பு தெரியாமல் இருக்கணும் இருக்கிறதுக்கு அந்த பாடல்களை கேட்டே அவங்க நடந்து வராங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த கதையில சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதுல வந்து இந்த கலைகள் சொல்லும்போது தெருக்கூத்து சொல்லப்படுது. முதல் அத்தியாயத்திலேயே தெருக்கூத்துல நளாயினி கதை வந்து இந்த கதை இந்த நாவல்ல தெருக்கூத்தாக நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கட்டியங்காரனுடைய ஒரு பாடல் கூட, அந்த கட்டியங்காரன் தான் வந்து தெருக்கூத்துல முதல் முதலாக, தெருக்கூத்துனா என்னன்னு தெரியாதவங்க கூட இந்த நாவலை படிக்கும்போது தெருக்கூத்து பத்தி ஒரு கட்டுரை, ஒரு ஆய்வு கட்டுரை எழுதிடலாம். அந்த அளவுக்கு வந்து இதுல வந்து அவ்வளவு கதைகள் சொல்லியிருக்காங்க. அந்த கட்டியங்காரனுடைய வரிகள்லாம் இதுல வந்து இந்த முதல் அத்தியாயத்திலேயே கொடுத்திருக்காங்க. வந்தேனே வந்தேனே உங்க கட்டியங்காரன், வந்தனம் உங்களுக்கு வந்தனம், வந்த ஜனமெல்லாம் குந்தனும் ஐயா குந்தனும் குந்தனும் சொல்லி அந்த கட்டியங்காரனுடைய பாடல்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமாக இதுல வந்து சித்தர் பாடல் ஒண்ணு இருக்கு. நாட்டுப்புற இலக்கியங்கள்ல அந்த சித்தர்களுடைய மடம் ஒன்று காட்டப்படுகிறது. அந்த சித்தர் மடத்துல தங்கி இருக்கிறவங்க சைன சித்தர்கள் அப்படின்னு சொல்லி சிவனை வழிபடுகிற ஆண்டிகள், அவர்களுடைய பாடலும் இந்த ஆசிரியர் வந்து இங்க ஒண்ணு குறிப்பிட்டிருக்காரு. பசி பட்டினி எனக்கு தந்து பரமனை உன்னை நினைக்க வைத்தாய் அப்படின்னு சொல்லி இறைவனை நினைத்து பாடுவதாக இதுல வந்து ஒரு சித்தர் பாடலும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மலை ஜாதி மக்கள் பாடக்கூடியதான அந்த பாடல், மலைவாழ் மக்கள் பாடக்கூடியதான பாடலும் இதுல வந்து ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு அந்த நல்லவன் என்பவன் இறந்து விட்ட அந்த ஒரு சூழ்நிலையில அது ஒரு பெண் மனைவியாக பாடக்கூடியதான ஒரு இரங்கல் பாடல், நம்ம ஒப்பாரி பாடல் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இங்க நாவலாசிரியர் ஒண்ணு குறிப்பிட்டிருக்காரு. எனக்கு பூச்சூட்ட வந்த ராசாவே நீ போன விதம் என்ன, குரங்கை கைப்பூ மாலையானாய், குரங்கு கைப்பூ மாலையானாய் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன் இழந்துவிட்டு அந்த துயரத்தை தாங்காமல் ஒரு பெண்மணி பாடுவதாக அந்த பாடல் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமாக இந்த கதையில வந்து சிலம்பாட்டம், சிலம்பு கலை சொல்லுவாங்க இல்லையா, தனக்கு ஒரு அந்த தற்காப்பு கலைகள், அதை வந்து சிலம்பு பத்தி இங்க அந்த நாவல்ல சொல்லியிருக்கு. தனக்கு ஒரு ஆபத்து வரும்போது எப்படி வந்து அதுல வர அந்த முக்கிய கதைப்பாத்திரமான அந்த முத்து வந்து சிலம்பு வைத்து கள்வர்கள் கிட்ட இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்கிறான், மற்றவர்களையும் காப்பாற்றுகிறான் அப்படின்றது இங்க இந்த நாவல்ல சொல்லப்பட்டிருக்கு, சிலம்பாட்டம். அதுக்கு அடுத்ததாக இதுல வந்து என்ன வேற அடுத்த நாட்டுப்புற கலைகள்னு பார்த்தோம்னா பொம்மலாட்டம் சொல்லப்பட்டிருக்கு. பொம்மலாட்டம் அப்ப வந்து ஒரு 2 அணா, நம்ம இருக்கிற போல இப்ப இருக்கிற அந்த ரூபா நோட்டு சில்லறை கிடையாது. அப்ப வந்து 1 அணா 2 அணா அப்படின்னு சொல்ற அந்த காசு, அப்ப 2 அணா இருந்தா 2 பேர் வந்து அந்த பொம்மலாட்டத்தை பார்க்கலாமா. அந்த கதையினுடைய கதாநாயகன் முத்துவிடம் அந்த 2 அணா கொடுத்து கூட அவனுக்கு வந்து அந்த பொம்மலாட்டத்தை பார்க்க முடியாம அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த பொம்மலாட்டம் நடக்கிற அந்த திரைக்கு வெளியே உட்கார்ந்து அவங்க பாடுற அந்த பாடலை, அந்த கதையை அவன் கேட்பதாக இருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து பொம்மலாட்டம் நடத்துகிற அந்த ஒரு அந்த கொட்டகையில வேலை செய்யற ஒருத்தன் வந்து காசு இல்லைனாலும் பரவாயில்ல நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி அவன் அனுமதிக்கிறான். அப்போ வந்து அந்த பொம்மலாட்டம் நமக்கு வந்து விவரிக்கப்படுது. அடுத்ததாக நாட்டுப்புற தொழிலாளர் விவசாயம் பற்றி நிறைய குறிப்புகள் இதுல இருக்கு. விவசாயத்துல வந்து கதிர் அறுக்கும் வேலைக்கு போறாங்க, அந்த கலை இருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து எப்படி அன்றாடம் காட்சிகளாக அந்த மக்கள் காணப்படுறாங்க. ஒரு தெருவுக்குள்ள இன்னொரு ஒரு தெரு வசிக்கிறவங்க நுழைய மாட்டாங்க. அதாவது ஜாதிக்குள் ஜாதி பார்க்கிறது, தீண்டாமை, தலித்திய அந்த கோட்பாடு, அதெல்லாம் இந்த நாவல நிறைய சொல்லப்பட்டிருக்கு. நாட்டுப்புற கூறுகளாக வந்து எப்படிலாம் வந்து அந்த மக்கள் நடத்தப்பட்டாங்க, அந்த குடும்பத்தில இருந்து ஒருவன் வந்து எப்படி கோபால், அந்த முத்து மாரி என்ற தம்பதிக்கு பிறந்த கோபால் என்ற ஒரு சிறுவன் வந்து எப்படி அவன் வந்து சென்னைக்கு வந்து அவன் ஒரு விளையாட்டு துறையில ஓட்டப்பந்தயத்துல அவன் கலந்து கொண்டு எப்படி வந்து இந்திய அளவுல அவன் அங்கீகரிக்கப்படுறான் அப்படின்னு சொல்லி அந்த கதைக்களமானது மெல்ல சென்னைக்கு நகர்ந்து வருகிறது. இதுல வந்து எல்லாமே, அதாவது விவசாயத்துல தொடங்கி விவசாயம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா சமுதாயத்துல இருந்து புறக்கணிக்கப்பட்டது, நவீனங்கள் உள்ள வர வர, நம்மளுடைய இந்த நெகிழி பொருட்கள் உள்ள வர வர எப்படி விவசாயிகளுக்காக அரசாங்கம் செஞ்ச அந்த ஒரு ஒரு நலத்திட்டங்களும் மக்களுக்கு எப்படி சேராமல் போகிறது, அந்த ஜாதி பார்க்கிற அந்த கொடுமை, இப்படிப்பட்டதான நிறைய விஷயங்கள் அந்த 482 பக்கத்துல படிக்கும் போது நம்மளுடைய இலக்கியங்கள் காலம் காட்டும் கண்ணாடி நம்ம வாசிச்சிருக்கோம். அப்போ இந்த நாவலை படிக்கும் போது அந்த காலகட்டத்துல அந்த வருஷத்தோட சில பதிவுகளா அங்க வந்து இந்த நாவல்ல சொல்லியிருக்காங்க ஆசிரியர். அந்த நாவலை படிக்கும் போது காலத்தை காட்டும் கண்ணாடியாக எப்பப்ப என்னென்ன பாடல்கள் யார் யார் கதாநாயகர்களாக வந்தாங்க அப்படின்ற அந்த நாட்டுப்புற குறிப்புகள்ல எப்படி வந்து அந்த தெருக்கூத்து பொம்மலாட்டம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது, சினிமா கொட்டகைகள் வந்தது அப்படின்றதையும் ஆசிரியர் நல்லா தெளிவா சொல்லியிருக்காங்க. சினிமா கொட்டகைகளுக்கு வரும்போது ஒரு ஒரு சினிமாவை பற்றியும் அந்த ஊர்ல வந்து அந்த கொட்டகையில அந்த படம் வருது அப்படின்னு சொல்லும் போது அதை பற்றி அறிவிப்பு வந்து சொல்லிக்கிட்டே போறாங்க தெருவுல. அதை பார்த்து பிள்ளைகள்லாம் ஓட்டமா பின்னாடி ஓடி அப்ப வந்து அந்த பொம்மலாட்டத்துக்கும் தெருக்கூத்துக்கும் மறைஞ்சு எப்படி சினிமான்றது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வருது அப்படின்றத அந்த சூழ்நிலையை வந்து ஆசிரியர் விவரிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து உணவு பழக்கங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த மலை கொல்லிமலைக்கு அடிவாரத்துல இருக்கிற அந்த கிராமத்துல பன்றிக்கறிகள் நிறைய வந்து சாப்பிடுற மக்களா அவங்க வந்து சொல்றாங்க. அதே மாதிரி பன்றியை வளர்த்து அதை வந்து கடை போட்டு கறியாக அந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல கடை போடுகிற அந்த ஒரு தொழிலும் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. விவசாயம் இல்லாமல் வானம் பார்த்த பூமியாக இருக்கும்போது, தண்ணீர் இல்லாமல் மழை இல்லாமல் இருக்கும்போது எப்படி வந்து அந்த ஜனங்கள் அந்த மக்கள் வந்து விவசாயத்தை விட்டு வேற வேற தொழில்களுக்கு அவங்க வந்து எப்படி அவங்களுடைய மனமானது மாறுகிறது அப்படின்னு ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ரொம்ப தெளிவா அழகா சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து நாட்டுப்புற பாடல்கள் நாட்டுப்புற குறிப்புகளும் ஒரு பக்கம் சொல்லி இருந்தாலும் அந்த சூழ்நிலை எப்படி மாறுது சுதந்திரத்துக்கு அப்புறமா அந்த 5ஆம் வகுப்பு வரைக்கும் இலவச பாடத்திட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா அரசாங்கத்துல, அந்த குறிப்புகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஆசிரியரும் வீடுகளுக்கு வந்து பிள்ளைகளை வலுக்கட்டாயமா கொண்டு போய் வகுப்புல உட்கார வச்சு பாடம் கற்றுக் கொடுக்கிறதான அந்த ஒரு சூழலும் சொல்லப்பட்டிருக்கு. மலைவாழ் மக்களுக்கு எப்படி வந்து கல்வியானது அந்த கிராமத்துல வருது, ஆசிரியர்கள் எப்படி பணி செய்கிறார்கள் அப்படின்னு சில ஆசிரியர்களை பற்றிய குறிப்புகளும் அங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து மருத்துவ குறிப்புகள் இதுல நிறைய இருக்கு. மருத்துவ குறிப்புகள் சொல்லும் போது அந்த ஊர் மக்கள் தங்களுடைய உடல் அலுப்பை போக்கிக் கொள்ள அந்த இரவு நேரத்துல போய் அந்த சாராயத்தை வாங்கி குடிக்கிறது அது ஒரு பக்கம். இந்த சாராயத்தை குடிப்பதனால ஒருவர் அந்த போதை தலைக்கேறி அவர்களுக்குள்ளாக அந்த சண்டை வந்து விடுகிறது. நீ வந்து பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா, நீ எப்படி எனக்கு முன்னாடி இந்த கடையை போடுவ, இந்த பன்றி கடையை போடுவ, நான் தான் இவ்வளவு நாள் இருந்தேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மனிதர்களுக்குள்ள அந்த மக்களுக்குள்ள சண்டை வருகிறது. அந்த சண்டை வரும்போது ஒருவருக்கொருவர் நல்லா தாக்கி கொள்றாங்க. கம்ப வச்சு கட்டையை வச்சு அப்படிலாம் அடிச்சு காயம் ஆகும்போது அவங்க உடனடியா மருத்துவமனைக்கு தேடி போகல. மருத்துவமனைன்றது அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அதுக்கு போனோம்னா வண்டியை குடிச்சு அந்த பேருந்துக்காக காத்திருந்து போய் அரசாங்க மருத்துவமனையில சேர்ந்து வைத்தியம் பாக்குற அளவுக்கு அந்த அந்த ஜனங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் இல்லாத போது எப்படி அந்த கிராமத்துக்குள்ளேயே ஒரு மருத்துவச்சி இருக்கா, வந்து எல்லாருக்குமே வந்து என்ன பண்றாங்கன்னா வீட்லயே வந்து பச்சிலை வைத்தியம், அந்த வைத்திய முறை வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி கொல்லிமலைக்கு போய் அந்த மூங்கில் கொம்புகள்லாம் எடுத்துட்டு வரும்போது பாம்புகள், விஷப்பூச்சிகள், பாம்புகள்லாம் வந்து தாக்கும்போது பாம்பு கடிக்கு கூட அதை வந்து கொல்லிமலையில இருக்கிறதான ஒரு மூலிகையே எடுத்து வந்து அந்த சாறு எடுத்து பிழிஞ்சு விடும்போது அந்த விஷம் முறியிற அந்த ஒரு விஷயம் எல்லாம் இதுல வந்து சித்த வைத்தியம் பத்தின குறிப்புகள் இந்த நாவல்ல சொல்லப்பட்டிருக்கு. பச்சிலை வைத்தியம், அப்புறம் கொல்லிமலை தைலம் சொல்லி சொல்றாங்க. கொல்லிமலையில இருந்து ஒரு இலையை கொண்டு வந்து அதை வந்து பதப்படுத்தி அதுல இருந்து தைலம் எடுத்து அதுதான் அந்த ஊருக்கு வந்து எல்லா விதத்துக்கும் மருந்தா இருக்கு அப்படின்னு சொல்லி உணவு முறைகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. கம்மங்கூழ் எப்படி செஞ்சாங்க அப்படின்றது, அந்த கம்மங்கூழுக்கு கோழிக்கறியை வறுத்து கணவன் வீட்டுக்கு வரும்போது மனைவி செஞ்சு வைக்கிறா அப்படின்ற அந்த குறிப்புகள்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து இந்த கிராமத்திலே இருந்து நம்மளுடைய சந்ததி வந்து அப்படியே போயிடக்கூடாது, நம்மள மாதிரியே இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி படிக்க வைத்து 10ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு வரைக்கும் அங்க படிக்க வைக்கிறாங்க. அப்புறம் வேற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு 10ஆம் வகுப்பு, அப்புறம் 12ஆம் வகுப்பு படிச்சு, அப்புறம் ஒரு கோபால்ன்ற அந்த கதாபாத்திரம் சென்னைக்கு வந்து கல்லூரியில சேர்ந்து அவன் எப்படி வந்து சென்னையில மன்னிக்கணும் திருச்சி ஈவேரா கல்லூரியில சேர்ந்து அந்த கவர்மெண்ட் கோட்டால அவங்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடுல வாய்ப்பு கிடைச்சு அந்த மாணவன் வந்து எப்படி ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு போறான், அவனுக்கு வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பும் கிடைக்குது. அவனுக்கு ஒரு காதல் ஏற்பட்டு அவன் சென்னையிலேயே வந்து குடியேறுற மாதிரி இந்த கதையானது முடிக்கிறாங்க. 3 தலைமுறை கதைகள் வந்து இந்த நாவல்ல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. நாவலை கையில எடுத்து அது வந்து திரும்ப வைக்க முடியாத அளவுக்கு அதோடைய கதை விறுவிறுப்பாகவும் அது வந்து எல்லாமே நம்ம இந்த காலகட்டத்து இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பினையாக இந்த நாவல் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சொல்லப்படாத கருத்துக்களே கிடையாது. நிறைய செய்திகள் நான் இப்போ இந்த 20 நிமிடத்திற்குள்ளாக சொல்லி முடிக்க முடியல. என்னால மூச்சு விடாம சொன்னாலும் அதை சொல்லி முடிக்க முடியல. அந்த அளவுக்கு அவ்வளவு குறிப்புகள் இதுல இருக்கு. அதே மாதிரி பெண் பிள்ளைகள், தந்தையை இழந்த பெண் பிள்ளைகளை எப்படி வேலைக்கு அந்த தாய் அனுப்புறா அப்படின்ற அந்த செய்தி அந்த முதல் 2-3 அத்தியாயத்துல ரொம்ப அருமையா சொல்லப்பட்டிருக்கு. மாடு மேய்க்கிறது இப்போ காலகட்டத்துல நம்ம சொல்லுவோம், உன்னை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு 2 மாடை வாங்கி உன்னை மேய்க்க விடலாம் அப்படின்னு. ஆனா அந்த மாடு மேய்க்கிற ஒரு தொழிலே ஒரு காலகட்டத்துல இருந்திருக்கு. அதுல எவ்வளவு ஒரு சிரமங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பண்ணையில வேலை செய்யும் போது அந்த கடலை பொறுக்கி அந்த கடலையை உரித்து அதுல வர சம்பளத்துல குடும்பத்தை நடத்துகிறார்கள். இந்த மாடை மேய்த்து ஆட்டை மேய்த்து அந்த மாடு தினம் அந்த மாட்டு கொட்டகையில அந்த பெண் பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க குடும்பத்துக்காக அப்படின்னு சொல்ற அந்த சூழ்நிலைகள்லாம் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஒரு பெண்ணு வந்து அந்த ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வரும்போது அவள் வந்து பூப்படைந்து விடுகிறாள். அந்த சின்னம்மாளுடைய அந்த ரெண்டாவது மகள் வந்து பூப்படைந்து விடுகிறாள். அந்த ஒரு சூழ்நிலை எப்படி வந்து அந்த தாய் அதை சமாளிக்கிறா அப்படின்னு சொல்லி அந்த காட்டுக்குள்ள நடந்து வரும்போது நரிகள் ஊளையிடுறது, நாய் திரட்டிட்டு வர்றது, அவ எங்க தஞ்சம் புகிறா, இப்படிலாம் சொல்லி நிறைய அந்த கதை வந்து நிறைய அம்சங்களை கொண்டதாக படிக்க படிக்க ஒரு விறுவிறுப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும், அந்த புத்தகத்தை எடுத்தால் திரும்ப வைக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு திரும்ப திரும்ப படிச்சாலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய தகவல்கள். அதோடு காலகட்டத்தோட தொடர்ந்தே வரும். இந்த காலகட்டம் ஒவ்வொரு காலகட்டமா மாறிக்கிட்டே வரும்போது இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க, இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க, அப்ப இந்த திரைப்படம் வந்தது அப்படின்னு சொல்லி அந்த வரலாற்று புனைவோடு வரலாற்று சம்பவங்களோடு இணைந்து இது வந்து சொல்லப்பட்டிருக்கும். அந்த கொல்லிமலைக்கு அடிவாரத்துல இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி சென்னைக்கு வராங்க, அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கை முறையானது எப்படி மாறுகிறது, சமுதாயம் எப்படி மாறுகிறது அப்படின்னு சொல்லி இதுல வந்து நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப அருமையான நாவல். காரிருள் அப்படின்னு சொல்லும்போது அந்த மக்களுடைய உழைப்புக்கு ஏற்ற விடிவு காலம் வரவில்லை அப்படின்ற மாதிரிதான் அந்த கதையாக முடிகிறது. இறுதியில அவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு சென்னையில வந்து ஒரு மகனை வந்து குடிபெயர்ந்து அவனுக்கு ஒரு அரசாங்க வேலை கிடைத்து அவன் இருந்தாலும் கடைசியில அவனால அந்த காதல் திருமணத்தினால அந்த தாய் தகப்பனை அவனால வச்சு பார்க்க முடியல. அவங்களுக்கு கிராமத்தை விட்டும் வர முடியல, சென்னையோடைய அந்த வாழ்க்கை நகர வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளவும் முடியாத ஒரு அந்த ஒரு பெற்றோர்களுடைய தத்தளிப்பு. மீண்டுமாக மகனோட இருக்க வேண்டாம்னு சொல்லி அந்த அம்மா அப்பா வந்து என்ன பண்றாங்க, முத்து மாரி அப்படின்ற அந்த அம்மா அப்பா மறுபடியும் ஊருக்கு போய் மூங்கில் வெட்டியே நம்ம பிள்ளைக்கு நடத்துறா, மகனுக்கு வந்து பாரமா இருக்கக்கூடாது, மருமகளுக்கு பாரமா இருக்கக்கூடாதுன்னு திரும்ப அவங்க கிராமத்துக்கே போய் அந்த கொல்லிமலைக்கு போய் அவரு அந்த முத்துன்ற அந்த கதாபாத்திரம் விறகு வெட்டும் போது ஒரு பாம்பு தீண்டி அவன் இறந்து விடுகிறதாக அப்படியாக அந்த கதை வந்து முடிகிறது. இந்த கதை வந்து முழுக்க முழுக்க ஒரு வறுமை, அது பக்கத்துக்கு பக்கம் வறுமையும் பசியும் அப்படியாக ஒரு துன்பியல் நாவலாக தான் ஆசிரியர் இதை எழுதியிருக்கிறாரு. படிக்க படிக்க நம்மளுடைய கண்கள் கலங்குகிறது நிறைய இடங்கள்ல. அந்த நாவல்ல சொல்லப்படுகிற அந்த பாடல்கள், அந்த ஒப்பாரி பாடல் ஒண்ண படிக்கும்போது நம்மளுடைய கண்கள், அது யார், அது வந்து ஒரு நாவல் தான், ஒரு கற்பனை கதை தான் அப்படின்னு சொன்னாலுமே நம்மளுடைய உணர்வுகளை உணர்ச்சிகளை தூண்டுவதாக ஆசிரியருடைய அந்த நடை வந்து எழுத்து நடை அமைந்திருக்கு. வாய்ப்பு கிடைத்தால் எல்லாருமே இந்த நாவலை வாங்கி படியுங்கள். இது SKM பதிப்பகத்தாருடைய வண்டலூர் SKM பதிப்பகத்தாருடைய வெளியீடு காரிருள் நாவல். ஆசிரியர் முனைவர் கு. கலியபெருமாள் அவர்கள். இவங்களுடைய இந்த நாவல்களை நான் வந்து ஆய்வுக்காக எடுத்துட்டேன். ஆய்வுக்காக நான் எடுத்திருந்தாலும் இது ரொம்ப பெரிய ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். இந்த நாவலெல்லாம் படித்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, கிட்டத்தட்ட ஒரு 4-5 முறை இதை வந்து படித்து ஒரு இயல் நான் எழுதியிருக்கேன். ரொம்ப அருமையா இந்த நாவல் வந்து எழுதியிருக்காங்க. ரொம்ப எளிய நடையில தான் இருக்கும். படிக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப எளிமையான நாவல்கள், நிறைய நாட்டுப்புற பாடல்கள் அங்கங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, நாட்டுப்புற கலைகள் பற்றி சொல்லியிருக்கு. வெறும் கதை வந்து ஒரு மாதிரி துக்கமாகவே போயிட்டு இருக்கோம், கண்ணீராகவே போயிட்டு இருக்க அந்த இடத்துல கூட நமக்கு நிறைய வர்ணனைகள் நிறைய சொல்லியிருக்காங்க. கொல்லிமலையோடைய வர்ணனை அவ்வளவு அழகா வந்து ஆசிரியர் வர்ணிச்சிருக்காங்க. அவங்க அந்த சேலம் மாவட்டத்துல இருந்து நாமக்கல் மாவட்டத்துக்கு அவங்க நடந்தேதான் வராங்களாம். நடந்தே வரும்போது அந்த ஒரு ஒரு கிராமத்துடைய பெயரை சொல்லி அந்த கிராமங்கள்ல என்னென்ன மரங்கள் இருக்கு, வழியோரத்துல அவங்க சாலையில நடந்து வரும்போது என்னென்ன மரங்கள் இருக்கு, அந்த மரத்துல இருக்கிற பழங்கள், காய்கள் அதெல்லாம் எடுத்து அவங்க பறிச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே அவங்க வழிநடுக்க நடந்து வர்றது, இப்படிலாம் நிறைய வர்ணனைகள் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. மழை பெய்யாத அந்த காலகட்டத்துல விவசாயம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு, நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி, அவங்களுக்கு தாத்தா பாட்டி அப்படிப்பட்ட காலத்துல இப்ப மழை மழைன்னு சொல்லி நமக்கு தண்ணீரை சேகரிக்க முடியாம இருக்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஆனா அந்த நேரத்துல தண்ணீரே இல்லாம ஜனங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்றதெல்லாம் இதுல வந்து சொல்லப்படுது. குடிக்க தண்ணீருக்கும் அவங்க ரொம்ப தூரம் நடந்து போய் எடுக்கிறாங்க. ஊருக்கு ஒரு கிணறு தான் இருக்கு, அந்த கிணறுலயும் வந்து ஜாதி வேற்றுமை பாக்குறாங்க. இப்படி எல்லாம் நிறைய வந்து சமுதாய பிரச்சனைகளை எடுத்து இந்த நாவல்ல சொல்லியிருக்காங்க ஆசிரியர். ரொம்ப சிறப்பான ஒரு நாவல். இந்த சிறப்பான நாவலை எடுத்து நான் மதிப்புரை செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த இலக்கிய வாய்ப்பு கொடுத்த இளந்தமிழர் பேரவைக்கும் தேத்தி இந்து கல்லூரி நாகர்கோவில் தமிழ்துறை இணைந்து நடத்தும் இந்த இணைய வழி புத்தக மதிப்புரைக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு அம்மா. முன்னாள் நூலகரின் எந்நாளும் பேசும் படைப்பாக மாறிய சிறப்பு பொருந்திய கருத்துக்களை தன் நாவலின் முன்னே இந்த சமூகத்திற்காக எடுத்து தந்த ஒரு படைப்பாளியினுடைய வாழ்வியலை தாங்கள் எங்கள் முன்னே உரைத்தீர்கள். அது மட்டுமல்ல, 14 அத்தியாயங்களாக இருந்த அந்த நாவலில் 483 பக்கங்களை, 82 பக்கங்களை எங்களுக்கு சுருக்கமாக.